எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் துணை கொண்டு நடைபெறுகின்ற அகில உலக முத்தமிழ் முருகன் மகாநாடு பழனியம்பதியிலே தண்டபாணி சுவாமிகள் எழுந்திருக்கின்ற இந்த தலத்திலே நடைபெறுகின்ற விழா ஒரு உலகம் போற்றுகின்ற விழாவாக நாம் பார்க்க வேண்டும். இந்த விழாவாகப்பட்டது ரெண்டு நாட்கள் நடைபெறுகின்ற எல்லா விதமான இலக்கிய விழாக்கள், இசை விழாக்கள், நாடக விழாக்கள், கருத்தரங்குகள் இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது முருகனுடைய சிறப்பை இந்த தமிழக அரசு நடத்துவதை எண்ணி பார்க்கின்ற போது ஒரு செய்தி நினைவுக்கு வருகின்றது. மக்களின் வினைகளெல்லாம் விலகி தெய்வீக பலம் பெருகி பொது உடைமை என்னும் சத்திய நிலை பரவ வள்ளி நாச்சியாரை மணந்து சமத்துவம் கண்ட முத்தமிழ் கடவுள் முருகவேலுக்கு அனைத்துலக முருகன் முத்தமிழ் மாநாட்டு ஏற்பாளராகவும் ஆணையிட்டும் சீரும் சிறப்புமாம் நடத்த வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு இந்த விழா நடைபெற்க காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும், அவருடைய வழிகாட்டில் நடைபெறுகின்ற நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும், இந்த தமிழ் உலகம் மட்டுமல்ல, இந்திய தமிழ் உலகம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து முருக பக்தர்களும் அவர்களை எண்ணி பார்த்து பாராட்டுகின்றார்கள். இந்த அளவுக்கு ஒரு பெரிய மகாநாடு இதுவரைக்கும் யாரும் கண்டிராத அளவுக்கு நடைபெறுவது என்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அந்த வகையிலே இந்த விழாவாகப்பட்டது சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும். மக்களெல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பார்த்து முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்று மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீ சிவஞான பாலயசாமி இருபதாம் பட்டம் அவர்கள் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.